thanusu ராசி அன்பர்களே, நீங்களே உங்களுக்கு பிடித்த ஒரு நபரிடமோ அல்லது உங்களுடைய நண்பர்களிடமோ ஏன் உங்களுக்கு பிடித்த சில உறவுகளிடமிருந்து நீங்கள் இப்போ விலகி இருப்பீங்க. அது ஏன்னு உங்களுக்கும் தெரியாது. ஆனால் அந்த ஒரு நம்ம பிடித்த நபரிடமிருந்து நம்ம விலகி இருந்தோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில நம்ம எங்கேயோ போவோம், நம்முடைய வாழ்க்கையில நம்மளால் செவிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் தோணும். கட்டாயம் இது அனைவரோட வாழ்க்கையிலும், அதுவும் இந்த thanusu ராசி நேயர்களின் வாழ்க்கையில் கட்டாயம் இந்த ஒரு பதிலானது உங்களுக்கு கிடைத்திருக்கும். உங்கள் நண்பர்களிடமோ அல்லது மிகவும் உயிருக்கு உயிராய் பழகியவரிடமோ நீங்கள் சேர்ந்து அதிக அளவில் தப்பு தப்பு பண்ணுவீங்க. இதனால உங்களுடைய உடம்புக்கும் கேடு, உங்களுக்கும் கேடாக இருக்கும். அதையெல்லாம் நீங்கள் அறிவீங்க. ஆண்களோ பெண்களோ கட்டாயம் இதை அனைத்தையுமே நீங்கள் அறிவீங்க. அறிந்துட்டு இதுக்கப்புறம் நம்மளுடைய வாழ்க்கையில அந்த சில எண்ணங்கள் வந்து வேண்டாம், அதை நம்ம தள்ளி வச்சா நமக்கு மிகவும் நன்மையானது நடக்கும். நம்முடைய காசும் நமக்கு செலவாகாமல் இருக்கும். அதிக அளவுல நம்ம பணத்தையும் சேர்த்து வைக்கலாம். நம்முடைய குடும்பத்துடனும் நம்ம இப்படி இருந்தாதான் மிகவும் சந்தோஷத்துடன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் உங்களுக்கு அடிக்கடி தோணும். நீங்கள் சில உறவுகளோட பழக்கத்தை விடுறது மூலியமா உங்க மனசும் மிக அதிக அளவுல மன நிம்மதியா இருக்கும். ஆனா விடுறதுக்கு ஒரு பத்து நாளோ ஒரு வாரமோ ஒரு மாதிரி இருக்கலாம். ஆனா அதுக்கப்புறம் உங்களுடைய மனசும் சரி, உங்களுடைய வாழ்க்கையும் உங்களுடைய குடும்பமும் அவ்வளவு சந்தோஷமா இருப்பீங்களாங்க. இது வரைக்கும் இந்த thanusu ராசிக்காரங்க உங்க குடும்பத்துடன் நீங்க நேரத்தை செலவிட மாட்டீங்க. உங்க வீட்டுக்குன்னு நீங்க வருவீங்க. அந்த ஒரு நேரத்துல தான் உங்க குடும்பத்துக்குன்னு நீங்க நேரத்தை செலவிடுவீங்க. மற்ற நேரத்துல உங்களுக்கு பிடிச்ச நபர், வெளியில இருக்கிற நண்பர்கள், உறவினர்கள்னு அவங்ககிட்ட தான் நீங்க நேரத்தை செலவிடுவீங்களே தவிர உங்க குடும்பத்துடன் நீங்க நேரத்தையே செலவிட மாட்டீங்க. இதனால உங்களுடைய பெற்றோர்களுக்கு உங்கள் மீது மிக பெரிய அளவுக்கு ஒரு தயக்கம் வந்து இருக்கும். இவன்ட்ட ஏதாவது சொன்னா இவன் தப்பா நினைச்சுக்கிடுவானா அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு அவங்க எதுவும் கூற மாட்டாங்க. நீ வீட்டுக்கு வர்றதே எப்பயாச்சும் தான் வர, வந்து என் கூட நேரத்தை செலவுறியா, இல்லை எங்கள் வீட்டில் தான் நம்ம வீட்டில் தான் நீ தூங்குறியா, எதுக்கு தான் இப்படி பண்ற அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் அவங்களுக்கு அடிக்கடி இருக்கும். ஆனால் அவங்களே இதை அவங்கள்ட்ட கூறியிருப்பாங்க. இருந்தாலும் அது உங்களுக்கு புரியாது. ஆனால் இனி வர்ற காலகட்டங்களில், அதுவும் இந்த எதிர்காலத்தில் நீங்கள் உங்களுடைய குடும்பத்துடன் இருந்து நேரத்தை செலவிட்டு குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக பேசி பழகி பாருங்க. அவ்வளவு சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வெளியில் சென்று உங்கள் விருப்பமான நபரிடம் பழகுவதை விட உங்களுடைய வீட்டில் மட்டும் நீங்கள் இருந்து பாருங்க. கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கை நிலை மாறும். உங்களுக்கும் பணமும் அதிக அளவில் நீங்கள் சேர்த்து வைப்பீங்க. இது வரைக்கும் உங்களுக்கு சம்பளம் எவ்வளவோ இருக்கும், ஆனால் உங்கள் வீட்டுக்கு அது தெரியாது. ஆனால் நீங்கள் வீட்டுக்கு கொடுப்பீங்க. உங்கள் சம்பளத்தில் பாதி கூட பாதி அளவு கூட உங்களுடைய வீட்டுக்கு நீங்கள் கொடுக்க மாட்டீங்க. மற்ற பணத்தை எல்லாத்தையும் நீங்கள் செலவு பண்ணுவீங்க மற்றவங்களுக்காண்டி. இதனால உங்களுக்கு தான் தேவையில்லாத பிரச்சனை வந்து ஏற்படும். இதனையும் நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். புரிஞ்சிட்டு உங்களுடைய வாழ்க்கையை இதுக்கப்புறம் எப்படி வாழ்ந்தா நம்முடைய வாழ்க்கையை டெவலப் பண்ண முடியும், ஒரு திருமண வாழ்க்கை பண்ணணும், அதுக்கப்புறம் நம்முடைய வாழ்க்கையை எப்படி மாற்றலாம், எப்படி தொழில் பண்ணலாம், இப்போ நம்ம பண்ணிக்கிட்டு இருக்க வேலையை எப்படி நம்ம தொழிலாக மாற்றலாம், தொழிலாக மாற்றி அதன் மூலம் எப்படி நம்ம அதிக அளவு லாபத்தை பெறலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் தான் உங்களுடைய மனத்தளவில் ஓடணுமே தவிர மற்றபடி தேவையில்லாத எண்ணங்கள் உங்களுக்கு தோணவே கூடாது. இந்த ஒரு நேரத்தில் இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் மற்றவங்களை நம்பாமல் உங்களை நம்பிடுங்க. எப்பொழுதுமே மற்றவங்களுக்குன்னு நீங்கள் காசு செலவழிக்கிறத நிப்பாட்டுங்க. கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில் மிக பெரிய அளவில் உங்களுக்கு மாற்றங்களானது ஏற்படும். இனி வருகின்ற காலகட்டம் இந்த thanusu ராசிக்காரர்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதை பார்க்கலாமா?
நீங்கள் மற்றவங்களுக்கு எவ்வளோ காசை செலவழிச்சிருப்பீங்க, அதே மாதிரி மற்றவங்களுக்கு நீங்கள் காசை கொடுத்துருப்பீங்க. கொடுத்த காசை உங்களால் வாங்க முடியாமல் இருக்கும். இப்போதைக்கும் உங்களுக்கு பொதுவாக ஒரு சுமாராக எண்ணி பார்த்தாலே ஐம்பதாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு ஒரு லட்சம் அதுக்கு மேலேயும் சிலருக்கு வந்து நீங்கள் வெளியே, அதுவும் உங்கள் உங்கள் உடன் சுற்றிக்கிட்டு இருக்க நண்பர்களுக்கு நீங்கள் கடன் கொடுத்துருப்பீங்க. அதை கொடுத்து இரண்டு வருடங்கள் மூன்று வருடங்கள் கூட ஆயிருக்கலாம். ஆனால் அந்த பணம் இன்னும் உங்களுக்கு திரும்பி வந்திருக்காது. அந்த ஒரு பணத்தை நீங்கள் கேட்கறதுக்கு அவங்ககிட்ட என் பணத்தை கொடு, எனக்கு செலவு இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கறதுக்கு தயங்கக்கூடாது. அப்படி கேட்டால் அவங்க எதுவும் நினச்சிருக்கூடாங்களா அப்படிங்கிற மாதிரி எண்ணங்க உங்களுக்கு வரவே கூடாது. இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் கேளுங்க, கட்டாயம் உங்களுடைய பணம் உங்களுக்கு கிடைக்கும். அதை வச்சு உங்களுடைய வீட்டுக்கு நகையோ இல்லைன்னா ஏதோ தொழிலோ பண்ணுங்க. கட்டாயம் அந்த தொழில் மூலியமா உங்களுக்கு அதிக அளவு லாபம் கிடைக்கும். நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க உயருவீங்க. இந்த ஒரு நேரத்துல கொடுத்த பணத்தை கேட்பதற்கும் நீங்க தயங்கக்கூடாது. மற்றவங்ககிட்ட நீங்க தப்பு பண்ணாம மற்றவங்க உங்கள்கிட்ட கேள்வி கேட்காங்க, என் முதலாளியே கேட்டாலும் அந்த ஒரு நேரத்துல நீங்க தயக்கம் கொள்ளாம அவங்களை எதிர்த்து நிற்கணும். அவங்ககிட்டயே நீங்க கேள்வி கேட்கணும். நான் என்ன தப்பு செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி நீங்க கேள்வி கேட்கணும். அப்படி அப்படி இருக்கக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது இருக்கும். இந்த ஒரு நாளில் கட்டாயம் நீங்க நீங்க கொடுத்த பணத்தை கேளுங்க, அந்த பணம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இந்த ஒரு நாள்ல உங்களுக்கு நீங்க எப்பொழுதுமே சவால்களை எதிர்த்து போராடுவீங்க. ஆனா இந்த ஒரு நாள்ல நீங்க நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உங்களுக்கு சவால்கள் வந்து கொண்டே இருக்கும். அந்த அனைத்து சவால்களையும் நீங்க தோற்கடிக்கணும். அதுக்கு உங்களுடைய மனதில் உள்ள தைரியம் வேணும். உங்க தைரியத்தை விட்டுறக்கூடாது. உங்களுடைய தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் நீங்க விடாம போராடணும். என்ன வேலை செய்தாலும் சரி, வேலைப்பளு உங்களுக்கு அதிகமா இருக்கும் இந்த ஒரு நாள்ல. இருந்தாலும் அதை நீங்க எதுவுமே பெருசா எடுத்துக்கிட கூடாது. மனசளவுல தைரியத்துடன் செயல்படுங்க. கட்டாயம் உங்களுக்கு மிக பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்களானது ஏற்படும். அடுத்ததாக பணியிடத்துல உங்களுக்கு இந்த thanusu ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு நாளானது எப்படி இருக்கும்? தொழில் வாழ்க்கையிலும் சரி, பணியிடத்துலையும் சரி, அலைச்சல் நிறைந்த ஒரு தினமா இருக்கும். மற்றவங்க மற்ற நபர்கள் இருந்தாலும் உங்களை தான் நம்பிக்கையை அனுப்புவாங்க. ஏன்னா உங்கள்கிட்ட எந்த வேலையை சொன்னாலும் நீங்கள் அந்த ஒரு வேலையை அப்படியே கணக்கச்சிதமாக முடிப்பீங்க. அதுக்கு உங்களை தான் நம்புவாங்க. அதுக்காண்டி எந்த விதமான வேலையினாலும் உங்களை அலைய விடுவாங்க. அதனால உங்களுக்கு அலைச்சல் அதிகமாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கலாம். உங்களுடைய உரிமைக்காக நீங்கள் குரல் எழுப்ப வேண்டிய ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கும். அதிகாரம் செய்யும் உயர் அதிகாரிகளை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூட இந்த ஒரு நாளில் நீங்கள் தயங்கக்கூடாது. சுயமரியாதையை விட்டு கொடுக்கக்கூடாது. பணியிடத்தில் நீங்கள் காணப்படும் சவால்களை உங்கள் படைப்பாற்றல் மூலம் சமாளிக்கக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது காணப்படும். அலுவலகத்தில் பணிகள் எவ்வளவு கடினமாக இருந்தாலும் அதனை நீங்கள் அப்படியே தனித்திறமை மூலம் வெற்றிகரமாக முடிக்கும் யோகம் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் காணப்படும். தைரியமான களத்துல இறங்கி நீங்கள் செயல்படுங்க. வெற்றியும் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் கிடைக்கும். நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் சரி, எந்த வேலை செய்தாலும் சரி, நீங்கள் தேவையில்லாத வெட்டி செலவை கம்மி பண்ணுங்க. உங்களுடைய நிதிநிலை அவ்வளவு உங்களுக்கு நிதிநிலையில இருக்கும் எல்லா பிரச்சனைகளும் தீரும். நிதிநிலையும் பெரிய அளவில் உங்களுக்கு உயரும். நீங்கள் நினைத்தே பார்த்துருக்க மாட்டீங்க, இந்த அளவுக்கு நமக்கு நிதிநிலை உயருமா அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு உங்களுடைய நிலைமை மாறும். கட்டாயம் இனி வர்ற காலகட்டத்தில் உங்களுக்கு இது நடக்கும். உங்களுக்கு தெரிந்த thanusu ராசி நேயர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை பார்த்து தெரிந்து கொள்ள சொல்லுங்கள். மறக்காம நம்மளுடைய சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவு.